இந்த Covai மக்களவை தொகுதி திமுக அதிமுக போட்டி தானா? பிரதமர் வந்து ஒரு மக்களவை தொகுதியில் ரோட் ஷோ நடத்துறாருன்னா அது Coimbatore ஐ சூஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் 39 தொகுதி இருக்கும்போது Coimbatore ஐ சூஸ் பண்ணி ரோட் ஷோ பண்றாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று அவங்க பிளான் பண்ணிருக்காங்க தானே சார் அர்த்தம்.
அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய வழி தேடுகிறார்கள். அதற்கு இவர்கள் Covai ஒரு தளமாக பயன்படுத்த பார்க்கிறார்கள்.
மத்திய அரசினுடைய கொள்கைகளால தான் Covai மாநகரம் தொழில் ரீதியா நல்லா இருக்கு அப்படிங்கிறார் அண்ணாமலை.
அண்ணாமலை பாவம் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கார். அவருக்கு Coimbatore ஐ பற்றி தெரியாது.
21 மக்களவை தொகுதியோட வாக்குகளை வச்சு பார்த்தா மக்களவை தேர்தலில் இந்த முறை டஃபா இருக்குங்கிறதான திரும்ப திரும்ப பேசுறாங்க.
நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் 96% 96 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அதே தான் இப்போ அதே ட்ரெண்டு தான் வந்துட்டுருக்கு.
சென்னை வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா தொகுதிகள்லையும் வந்து எல்லா தேர்தல்கள்லையும் பெரிய அளவுல ஜெயிக்குது. ஆனா Covai திமுக கோட்டைன்னு எப்படி சொல்ல போறீங்க?
யாரோ இங்கே வந்து கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த தடவை முதலமைச்சர் வந்து உதயசூரியன் நிற்கும் அப்படின்னு சொன்னார்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி களத்தில் இல்லாதது உங்களுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? இந்த மாநிலத்துல ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை Coimbatore ல இல்லைன்னு சொல்ல முடியுமா?
மாநில ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்குதோ இல்லையோ, மத்தியில் இருக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறது.
பிரதமர் மோடி கை காண்பிக்கும் போது நிறைய கூட்டங்களை பார்த்தோம். எங்கிருந்து வாக்காளர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க? இப்படி
அதெல்லாம் வாக்காளர்களே கிடையாது, அதெல்லாம் அழைத்து வரப்பட்ட கூட்டம் தான்.
மற்ற தொகுதிகளுக்கு இல்லாத ஒரு மும்முனை தலைவர்களுக்கான போட்டியா Covai மாறிடுச்சு. இது இந்த தேர்தலில் உங்களுக்கு இது எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே நடக்கும் போட்டி தான். இதில் தனிப்பட்ட நபர்களுக்கான போட்டி அல்ல.
திமுக அதிமுக போட்டி இல்லைங்கிறீங்க. வணக்கம், Covai திமுக வேட்பாளர் Ganapathy Rajkumar அவர்களோடு. வணக்கம் சார்.
வணக்கம்.
விருப்ப மனு தாக்கல் செய்யும் போது என்ன நம்பிக்கையில Covai க்கு விருப்ப மனு முதல்ல போட்டீங்க?
Covai க்கு விருப்பம்னு போடும்போது சரி கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு என்னமோ உள் மனசு சொல்லுச்சு. தலைவர் வந்து நல்ல முறையில் செலக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ளே நல்லா இருந்தது. அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது.
இல்லை, ஒரு கூட்டணி கட்சியோட தொகுதி Covai க்கு ஒதுக்குவாங்களாங்கிற சந்தேகம்லாம் தாண்டி நேர்காணல்ல என்ன கேட்டாங்க, நீங்க என்ன சொன்னீங்க?
கூட்டணி கட்சி சிட்டிங் எம்பியாக இருந்தாலும் கேட்பது எங்கள் கடமை, கேட்டுட்டு தான் இருக்கணும். அதனால் பணம் கட்டினேன். நேர்காணலில் வந்து பேசும்போது தலைவர் என்ன சொன்னார், இது கம்யூனிஸ்ட் கட்சியோட சிட்டிங் தொகுதி, அங்கே வந்து மீண்டும் நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு கேட்டாங்க. அப்போ வந்து யாராரோ பெரிய பேர்கள்லாம் சொல்கிறாங்க பிஜேபியில், அதனால் உதயசூரியனுக்கே வந்து நாங்கள் கேட்டுட்ருக்குறோம், திமுகவுக்கே கேட்டிருக்கிறோம்.
அப்படி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் தலைவர் சொன்னார். அப்போ நான் எந்திரிச்சு சொன்னேன், யார் நின்னாலும் சரிங்க, உதயசூரியன் நின்னா 2 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நம்ம ஜெயிக்கலாம், இப்போ நல்லா இருக்குது, நம்ம ஆட்சியில் நம்ம திட்டங்கள்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் அதை ஏற்றுக்கிட்டார். இதுதான் நடந்த விஷயம்.
2019 தேர்தலில் ஒரு பெரிய மார்ஜினல் வெற்றியை கோயம்புத்தூர்ல அடைஞ்சதுக்கான காரணம் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை அப்போ கோயம்புத்தூர்ல இருந்தது. இப்போ நம்ம கழக ஆட்சி அமைஞ்ச பிறகு இந்த மாநிலத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை கோயம்புத்தூர்ல இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆளுங்கட்சி, மாநில ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்குதோ இல்லையோ, மத்தியில் இருக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறது. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பாயிண்ட், மேஜர் பாயிண்ட். சிறு குறு தொழில்கள் நிரம்பிய பகுதி கோயம்புத்தூரினுடைய ஒரு முகம் அது. அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை மட்டும் இல்லை, எல்லா தொழிலுமே அதிகமான அந்த வரியினால் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் 10 வருஷமாக நிறைய திட்டங்கள் எதுவுமே கோயம்புத்தூருக்குன்னு குறிப்பாக சொல்லலை. பிரதமர் வந்தார், போனார், எல்லாம் பேசினார், எல்லாம் சரி. பட் கோயம்புத்தூருக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க? சிலிண்டர்லேருந்து, கேஸ் சிலிண்டர்லேருந்து, பெட்ரோல்லேருந்து எல்லாமே விலை ஜாஸ்தி தான் இருக்குது. மக்களுக்கு இது நல்லா தெரியுது. போகிற இடங்களில் மக்கள் வந்து அவருடைய குமுறல்கள் வந்து உண்மையாக பாவமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து இந்த இடத்துல அந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்கிறது எங்களுக்கு அல்ல, இது வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான். அதே மாதிரி தலைவரோட திட்டங்கள் நிறைய போய் சேர்ந்துருக்கு.
இல்லை, கோவையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான வாக்காளர்களை நான் பார்க்குறேன். இன்னைக்கு காலையில் உங்களோட பிரச்சாரத்துக்கு வந்ததுனால உள்ளாட்சி பிரதிநிதிகளுடைய ரோடு, பைப்பு, தண்ணி மாதிரியான விஷயங்களை கூட எம்பி வேட்பாளர்கிட்ட கேட்கிற போது அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? அது ஒரு கொடிசியா மாதிரி இல்லை ஒரு பெரிய தொழிலதிபர் கூட்டமைப்புகளுக்கு அந்த பிரச்சனையை புரிய வைக்க முடியும். எளிய வாக்காளர்களுக்கு அதை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் உங்களால?
எப்படி
இப்போ நீங்க ஒரு பிரச்சாரத்துக்கு போகும்போது தண்ணி வரல,
இல்லை, மக்களுடைய இயல்பு வந்து இந்த மாதிரி தேர்தல் சமயத்தில் வந்தால் எல்லாரும் வர்றாங்க. ஸோ அவங்களுடைய கோரிக்கைகள் போய் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகும். சில இடத்துல கவுன்சிலர் செய்யலையா, இல்லை கவுன்சிலரால் செய்ய முடியலையா அப்படிங்கிறது வேறு. பட் எல்லாரும் போகும்போது இது கண்டிப்பாக தீர்க்கப்படும். இப்போ இன்சார்ஜ் ஒரு மினிஸ்டர் இருக்கார், அதனால் உரிய காதுகளுக்கு இது செல்லும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை மக்களுக்கு. அதனால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. எந்த தேர்தலுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கேட்பாங்க. ஏர்போர்ட் வேணும்னா கேட்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை, அன்றாட பிரச்சனை சாலை வசதி, சாக்கடை வசதி, குடிநீர் வசதி, இதெல்லாம் தான் அன்றாட பிரச்சனைகள். கண்டிப்பாக கேட்பாங்க.
சென்னையை விட இன்னும் ஒரு படி மேலான மெட்ரோபாலிட்டனா Covai மாறிட்டு இருக்கு. ஒரு நாகரிகமான நவீன நகரம் கூட சொல்லலாம். ஸோ இங்க இருக்கிற வாக்காளர்களுடைய எதிர்பார்ப்பு மற்ற தொகுதிகளுடைய வாக்காளர்களோட ஒருபடி கூடுதலாகவே இருக்கு. அவங்களுடைய எதிர்பார்ப்பை எப்படி நீங்க பூர்த்தி செய்வீங்க?
பூர்த்தி செய்கிறது அப்படின்னா என்னென்னா, தொழிற்சாலைகள் நன்றாக இயங்க வேண்டும், இந்த வரி ஏதாவது குறைக்க முடியுமா, இதெல்லாம் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ரொம்ப திணறாங்க உண்மையாக வந்து ஜிஎஸ்டி வந்து ரொம்ப ஒரு அழுத்தம் தான். இதற்கெல்லாம் ஒரு விடிவு வராதா?
மத்திய அரசாங்கம் ஏதாவது பண்ணாதா அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சரியான ஒரு பிரதிநிதி வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இதற்கு முன்னாடி இருந்த எம்பிக்கள் என்ன செஞ்சாங்கிற ஒரு கேள்வி வரும்போது அந்த கேள்வியில இருந்தாலும் நமக்கு மார்க் போடுவாங்கங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இல்லையா?
கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் வந்து எம்பியாக இருந்தார். அவங்க கட்சி பாலிசி அவங்க நடந்துக்கிட்டார். இப்போ நாங்கள் வந்து எங்கள் கட்சியில் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை நடக்கும். அதனால் அவர் கண்டிப்பாக நல்லது செய்கிறதுக்கு தான் அவர் வந்து சொல்லுவார். கண்டிப்பாக எங்களுக்கு வாய்ப்புகள் நல்லாக இருக்குது.
மத்தியில வந்து மோடி திரும்ப வரப்போறாரு, எதுக்கு திமுகவுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அண்ணாமலை தரப்பு திரும்ப திரும்ப முன்வைக்கிறாங்க. இது மத்திய அளவில் இது எதிரொலிக்கும் போது Covai வாக்காளர்களுக்கு ஆமா இல்லைன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும்ல.
மீண்டும் பிஜேபி தான் வருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? மக்களுடைய மனநிலை அகில இந்திய அளவில் இது வந்து முடிவு பண்ண செய்யப்பட வேண்டியது. அதனால் இது வந்து சொல்லலாம், எல்லாருமே தேர்தல் நிற்கிறவங்க நான் ஜெயிப்பேன்னு சொல்லலாம், நாங்கள் தான் ஆட்சின்னு சொல்லுவோம், இப்படி தான் சொல்லுவாங்க. பட் அதை பற்றி ஒன்றும் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்குதுங்கிறோம், அதுக்கு என்ன சொல்கிறது?
உங்களோட பொலிட்டிக்கல் காம்பனண்டா Covai யில் அதிமுக இருக்காங்க. ஆனா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லையும் எல்லா சோசியல் மீடியாக்கள்லையும் திரும்ப திரும்ப பாஜக இங்க பூம் ஆயிருச்சு, இங்க கிரவுண்ட் லெவல்ல வந்து ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா Covai இப்பதான் உதயசூரியனே இந்த தொகுதி கேட்டு வாங்கியிருக்காங்க. ஆனா ஒரு 5 வருஷமா இங்க ஆர்எஸ்எஸ் ஊடுருவி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்றாங்க. அதை பத்தின எந்த அறிகுறியுமே திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுக்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு புகார் இருக்கு.
அப்படின்னா ஏன் சட்டசபையில் எந்த பாதிப்பு இல்லை? ஏன் அதுக்கப்புறம் நடந்த உள்ளாட்சி தேர்தல் இல்லை? ஆர்எஸ்எஸ் அப்போ தானே வேலை செஞ்சுட்டு இருந்தது. ஆர்எஸ்எஸ் எப்போ தான் இருக்கிறாங்க, மக்கள் ஏற்றுக்கணுமே. அதனால் அந்த கருத்து வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து.
இந்த ஒரு 6-7 சட்டமன்ற தொகுதிகளில் உங்களுக்கு ரொம்ப டஃபா இருக்கும்னு நீங்க நினைக்கிறது எது?
டஃப்னு இல்லைங்க, எல்லா நாங்கள் போகிற அளவுக்கு எல்லா தொகுதியும் ஒரே மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் கிராமத்தை நோக்கி போகும்போது அந்த மனநிலை கொஞ்சம் மாறுபடுது. கட்சி ரீதியாக இல்லை, கொஞ்சம் எதிர்பார்ப்புகள், சில விஷயங்கள். இப்போ மாநகராட்சிக்குள்ளே மக்களுக்கு என்ன வேணும் என்னன்னு நாங்கள் 100% சொல்லிடலாம். கிராமத்துக்கு போகும்போது கொஞ்சம் மாறுது. விசைத்தறி வந்து முதல் பாதிப்பு. சூலூர் தொகுதியில் கருமத்தம்பட்டி சுற்றுவட்டார கிராமத்தில் விசைத்தறி கிட்டத்தட்ட 40, 50, 60% மூடப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ஜிஎஸ்டி தான் காரணம், பெரிய காரணம். அப்புறம் பல்வேறு காரணங்கள். அதனால் அங்கே போக போக மாறுது, அவ்வளோதான். மற்றபடி அது கடினம்னு சொல்ல முடியாது. மாறுதல்கள் வந்து எதிர்பார்ப்பில்.
ஒவ்வொரு தேர்தல்லையும் திமுகவோட தேர்தல் அறிக்கை பெரிய அளவில் கதாநாயகனா இருக்கும். பொது தேர்தல் அறிக்கை இல்லாம Covai க்கான ஒரு தேர்தல் வாக்குறுதியில நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க மக்கள்கிட்ட?
தேர்தல் அறிக்கைங்கிறத விட தலைவர் கொடுத்தது வேற. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஏர்போர்ட் விரிவாக்கம், மெட்ரோ ரயில் திட்டம், உள்ளூர் ரயில்களின் சேவைகள், இதுதான் நாங்கள் வந்து சொல்கிறது ஆரம்பத்தில். இதுதான் அத்தியாவசியம்.
மக்களுக்கு வந்து அன்றாட தேவைகளில் ரயில் போக்குவரத்து, அதனுடைய நேரம், அது போக மெட்ரோ வந்து கண்டிப்பாக அவசியம் வேணும். அதே மாதிரி ஏர்போர்ட் விரிவாக்கம் வந்தால் அந்த கொங்கு மண்டலத்துக்கே வந்து இந்த ஏர்போர்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
பொதுவாக கோவைங்கிறது அதிமுகவாக அறியப்பட்டது அப்படிங்கும்போது அதை திமுக முகமா மாற்றுவதற்கான எந்த முயற்சி தமிழ்நாட்டில் இருக்கு? ஒருவேளை உங்களுடைய வெற்றி கொங்கு மண்டலத்துல ஒரு புதிய திமுக முகத்தை உருவாக்கி கொடுக்கும்னு நம்புறீங்களா?
கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போ அதனுடைய ஆரம்பம் எதுன்னு கேட்டிங்கன்னா உள்ளாட்சி. அதில் 96 சீட்டு நாங்கள் ஜெயித்தோம். அதுதான் ஆரம்பம். கண்டிப்பாக இந்த தேர்தலையும் நாங்கள் ஜெயிப்போம். இது வந்து ஒரு புதிய அத்தியாயம் தான் இங்கே.
மற்ற மண்டலங்களை கம்பேர் பண்ணும்போது கொங்கு மண்டலம் இன்னமும் சாதி ரீதியிலான வாக்களிப்பு செலுத்துறாங்க, வேட்பாளர்களுடைய சாதி பின்னணி அடிப்படையில் தான் வாக்கு நீங்கள் பதிவாகுது அப்படிங்கும்போது அதை நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்களா இல்ல அந்த நிலை மாறணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
அந்த நிலை மாறணும். ஆனால் தமிழகம் முழுவதுமே நீங்கள் சொல்கிற அந்த கருத்து தான் இருக்குது. ஜாதி ரீதியாக ஜாதி ரீதியாங்கிறாங்க. இப்போ தெற்கு தொகுதி எடுத்துட்டிங்கன்னா எல்லா ஜாதியும் இருக்காங்க, எந்த ஜாதியும் மெஜாரிட்டி கிடையாது, எல்லாமே கலந்துருக்கும். அதுக்கு என்ன சொல்கிறீங்க? சொல்ல முடியாது.
ஆனா மேற்குல அப்படி இல்லைங்கிறதான சிக்கல். தெற்குல இன்னும் சொல்ல போனா மத்திய தமிழகம், டெல்டா, தென் தமிழகங்கள்ல எல்லா சாதிகளும் பெரும்பான்மையா இல்லாம இருக்காங்க. ஆனா மேற்கு மண்டலத்துல குறிப்பிட்ட சாதிகள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால சாதி ரீதியிலான பிளவு இன்னமும் இருக்கு. நான் சொல்றது அக்ராஸ் ஆல் பார்ட்டிஸ், அது ஒரு குறிப்பிட்ட கட்சி மட்டும் நம்ம அடையாளப்படுத்த முடியாது. மக்களுடைய வாக்களிக்கிற இந்த மனப்பாங்கு.
மக்கள் வந்து இப்போ நமக்கு யார் செய்வாங்கங்கிறதும் ஒன்று பார்க்குறாங்க. இப்போ வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஜாஸ்தி. இப்போ நான் என்ன தகுதியில் கேட்குறேன், நான் 3 தடவை கவுன்சிலராக இருந்திருக்கேன், ஒரு தடவை மேயராக இருந்திருக்கேன். நான் என்ன பணிகள் செஞ்சேன், என்னுடைய நடவடிக்கை என்ன, என்னுடைய மற்ற அனைத்து சமாச்சாரங்களும் அவங்களுக்கு தெரியும். அதையும் பார்க்குறாங்க. அதுவும் என் காதுபடவே சிலது சொல்கிறாங்க, இந்த மாதிரி பரவாயில்ல நீங்கள் வந்தது எங்களுக்கு வந்து தெரிஞ்ச முகம், உங்கள்கிட்ட பேசலாம் பிடிக்கலாம் இப்படி சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது மெல்ல அப்படி முதல்ல இருந்திருக்கலாம். இப்போ வந்து வேட்பாளரை பார்த்தும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது என்னோடய கருத்து.
சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை ரெண்டு ஜூனியர்ஸுமே சோசியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்கீங்க. நீங்க களத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஆள். சோசியல் மீடியால உங்களோட பிரசன்ஸ் எப்படி இருக்கு? அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா?
சோஷியல் மீடியாவில் இப்போ சமீப காலமாக இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ இருக்கேன்.
புதிய தலைமுறை வாக்காளர்கள் திமுகவை நம்பி உங்களை நம்பி ஏன் ஓட்டு போடணும்னு ஒரு கேள்வி கேட்டா உங்க பதில் என்ன?
எங்களை பற்றினா நாங்கள் வந்து சரியான பாதையில் இளைஞர்கள் வந்தால் கொண்டு சொல்வோம். அடுத்தது வந்து மக்களுக்கு சேவையாற்றும் அந்த அரசியல் தான் திமுக அரசியல். அதுக்கு வந்தீங்கன்னா உங்களை அந்த பாதையில் தான் கொண்டு போவோம். மற்றபடி மத ஜாதி இன ரீதியாக உங்களை கொண்டு போக மாட்டேன்னு சொல்லுவோம் நாங்கள்.
அண்ணாமலை உங்களுக்கு பெரிய த்ரெட்டா இருப்பாரா? பிரதமர் மோடியோட ரோட் ஷோ இங்க பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சா? பிரதமர் மோடி கை காண்பிக்கும் போது நிறைய கூட்டங்களை பார்த்தோம். எங்கிருந்து வாக்காளர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க? அப்படி
அதெல்லாம் வாக்காளர்களே கிடையாது, அதெல்லாம் அழைத்து வரப்பட்ட கூட்டம் தான்.
என்ன இப்படி சொல்றீங்க?
உறுதியாக
தமிழர்களே இல்லைங்கிறீங்களா நீங்க?
எல்லாமே கலப்படமாக தான் இருந்தது.
ஓகே, என்ன மாதிரி கலப்படம் நடக்குது?
கலப்படம்னா தமிழர்கள் கொஞ்சம் தொழிலாளர்கள் கொஞ்சம் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. சில கம்பெனிகள் வேலை செய்கிற தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சொன்னது, நான் போய் பார்க்கல, பார்த்தவர்கள் வரைக்கும் சொன்னது வந்து அந்த கூட்டம் வந்து ஓட்டு போடும் மக்கள் அங்கே நிற்கலை அப்படிங்கிறது ஒரு கருத்து.
கோவையில் திமுக கூட்டணி கட்சிகளுடைய உங்களுக்கு ஒத்துழைப்பு எப்படி இருக்கு? ஏன்னா இடதுசாரிகள்ட்ட இருந்து தொகுதியை பறிச்சு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
இந்த தடவை வந்து வழக்கத்தை விட அவங்களுக்கு ரொம்ப உத்வேகத்தோடு எங்களை ஆதரிக்கிறாங்க, பணியாற்றுகிறார்கள், தேர்தல் பணியாற்றுகிறார்கள். கூட்டணி கட்சிகள் வந்து அமோக ஆதரவு.
பொதுவாக நீங்கள் ஒரு உள்ளாட்சி பிரதிநிதியா இல்லை மேயராக இருக்கும்போது கவர் பண்ண ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது ஒரு நாடாளுமன்ற தொகுதி பிரச்சாரத்துக்கே முழுமையாக எல்லா பகுதிக்கும் நம்மளால போக முடியாது. அது அவ்வளோ பறந்து விரிஞ்சது. இது எப்படி இருக்கு இந்த பிரச்சார அணுகுமுறை? கோடை வெயிலில் இதை எப்படி செய்றீங்க? முதல் கட்ட தேர்தலையே கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தது உங்களுக்கு பெரிய சிக்கலாக அமைஞ்சிருச்சா? பிரச்சாரத்துக்கு நேர நேரம் கிடைச்சிருக்கும்.
சிக்கல் இல்லை, உங்களுக்கு நேரம் கரெக்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் குறுகிய காலமாக இருந்தாலும் சீக்கிரம் முடிஞ்சுது. அப்புறம் உங்களுக்கு 6 தொகுதி உள்ளடக்கியது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதிங்கும் போது எல்லாத்துக்கும் அதுதானே, எப்பவும் அதுதான். அதனால் எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய இது இல்லை. எங்களுக்கு மட்டுமா அது 6 தொகுதி, அது ஒன்றும் கிடையாது, எல்லாத்துக்கும் தான். அதனால் அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். எனக்கு இருக்கிற அதே பிரச்சனை மற்ற கட்சிகளுக்கும் இருக்கு இல்லையா? அதனால் நாங்கள் அப்படியே போகிறோம்.
ஒரு அதிமுக பிளவுபட்ட பிறகு எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு இது அவருடைய கோட்டைன்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மாநில தலைவராக வந்த பிறகு அண்ணாமலைக்கு தான் ஒரு தலைவர் நிரூபிக்க வேண்டிய நேரம் இருக்கிறது. நீங்க களமிறங்கி இருக்கிற போது கோவைக்கு திமுகவோட புதிய முகமா நான் இருக்க போறேன் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் இருக்கு. மற்ற தொகுதிகளுக்கு இல்லாத ஒரு மும்முனை தலைவர்களுக்கான போட்டியா Covai மாறிடுச்சு. இது இந்த தேர்தலில் உங்களுக்கு இது எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே நடக்கும் போட்டி தான். இதில் தனிப்பட்ட நபர்களுக்கான போட்டி அல்ல.
திமுக அதிமுக போட்டி இல்லைங்கிறீங்க.
இல்லை சொல்கிறேன், அதுவும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது, மும்முனை போட்டி தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. DMK versus BJP versus ADMK.
AIADMK இல்லை இல்லை, இந்த மும்முனை போட்டி உங்களுக்கு ப்ரெஷரா? ஒரு சாதாரண வேட்பாளர்களுக்கு பதிலாக அண்ணாமலை இங்க நிற்கிறாரு, இன்னொரு பக்கம் Singai Ramachandran backed by SP Velumani அப்படிங்கிறது வந்து இந்த வாரம் இன்னும் ஷார்பன் ஆக்கியிருக்கு, டஃப் ஆக்கியிருக்கா?
எங்களுக்கு அந்த அழுத்தமே இல்லை. நாங்கள் வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறோம். எங்களுக்கு போகிற இடமெல்லாம் நல்ல வரவேற்பு கிடைக்கிறனால எங்களுக்கு அந்த அழுத்தமே இல்லை.
திமுகவோட எந்த திட்டம் உங்களுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுக்குது அப்படின்னு நீங்க நம்புறீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது?
மகளிர் திட்டங்கள் எல்லாம் நல்ல வெற்றி, உரிமைத்தொகை, பஸ் பயணம், இதெல்லாமே நல்ல வெற்றி, நல்ல பார்த்தாலே தெரியுது.
ஓகே,
அதுபோக கல்லூரி மாணவியருக்கு 1000 ரூபாய் திட்டம், அந்த மாதிரி நிறைய அந்த திட்டங்கள்லாம் போய் சேர்ந்துருக்குங்கிறது தான் இதனுடைய சாட்சி.
முதலமைச்சர் எப்ப பிரச்சாரம் பண்ண வரார்? முதலமைச்சருடைய பிரச்சாரத்துக்கு பிறகு தொகுதியோட நிலைமை எப்படி மாறும்னு எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பாக ஒரு பெரிய, இன்னும் ஒரு பெரிய உத்வேகம் அடையும், இன்னும் ஒரு நல்ல ஒரு திருப்பம் இருக்கும். வெகு விரைவில் வரப்போகிறார், சரியான தேதிகள் தெரியல, வரப்போகிறார். அவர் வரப்போகிறாரு, சின்னவர் வரப்போகிறாரு. அதனால் நல்லாயிருக்கும்.
வேற யார் கூட்டணி கட்சி தலைவர்கள் இது வரைக்கும் உங்களோட பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க சார்?
இவங்க வந்திருக்காங்க, திருமதி கனிமொழி அவர்கள் வந்தார்கள், அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. இனி அடுத்து இவங்க வருவாங்க.
சிங்கை ராமச்சந்திரன், அண்ணாமலை ரெண்டு பேருமே அரசியலில் உங்களுக்கு ஜூனியர்ஸ். கிட்டத்தட்ட கோவை மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலி எல்லா விதமான அனுபவங்களும் நீங்கள் தான் சீனியர். ஆனால் சிங்கை ராமச்சந்திரனும் நீங்களும் திரும்ப திரும்ப உங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போட்டிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்றதுங்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த கோவை மக்களவை தொகுதி திமுக அதிமுக போட்டி தானா?
இது திமுக அதிமுக போட்டி தான். என்ன காரணம் கேட்டால், இரண்டு கட்சிகளும் வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு ரீதியாக பலமானது.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி வந்து அமைப்பு ரீதியாக பலம் இல்லை, இதுதான் உண்மை. அதனால தான் போட்டி எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே தான்.
ஆனா கோவை மக்களவை தொகுதி முழுக்க பிரதமர் மோடிக்கு வரவேற்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல கோவைங்கிறது வந்து திமுக அதிமுகங்கிற பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கன்னியாகுமரி கோவை ரெண்டுமே வந்து பாஜகவோட கோட்டைன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து இருக்கு எல்லா இடத்துலயும்.
அதாவது ஏதோ ஒரு முறை ஒரு சிறு சம்பவம் நடந்தது, அதனால் ஒரு முறையோ இரு முறையோ வந்து பாஜக ஜெயிச்சுது. பட் பாஜகவுக்கும் இந்த தொகுதிக்கும் சொல்லப்போனால் எந்தவித ஒரு சம்மதம் கிடையாது. அமைப்பு ரீதியாகவும் அவங்க இல்லை, மக்களும் அவர்கள் கூட தொடர்பில் இல்லை. இப்போ நாங்கள் எடுத்துட்டிங்கன்னா பல முறை ஆண்டவர்கள், பல முறை பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருந்து மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்தவர்கள். பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து எதுவுமே கிடையாது, சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் அவங்க வந்து இங்கே நமக்கு எதுவுமே செய்யலையே, அதனால் தொடர்பு இல்லாமல் தான் இருக்குது.
ஆனா ஒரு பிரதமர் வந்து ஒரு மக்களவை தொகுதியில ரோட் ஷோ நடத்துறாருன்னா அது கோயம்புத்தூரை சூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ எனக்கு என்ன காரணம்னா தமிழ்நாட்டுல 39 தொகுதி இருக்கும்போது கோயம்புத்தூரை சூஸ் பண்ணி ரோட் ஷோ பண்றாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று அவங்க பிளான் பண்ணிருக்காங்க தானே சார் அர்த்தம்.
பிளான் இருக்குன்னா இது கோயம்புத்தூரை வந்து இப்போ அமைதியாக இருக்குது. ஆனால் அவங்க தான் வந்து இதை வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, மத ரீதியாக சென்சிட்டிவாக இருக்குன்னு அதை பெருசு பண்ண பார்க்குறாங்க. இங்கே அமைதியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க மத ரீதியாக நாங்கள் பிளந்து நின்னா தான் அவங்க உள்ளே நுழைய முடியும், அப்போ தான் அவங்க வந்து கட்சி வளர்த்த முடியும். இதுதான் உண்மை. எல்லா இடத்துலையும் இந்தியா முழுக்க அதுதான் நடக்குது. ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனையோ கலவரமோ நடந்தால் இவங்க போய் சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கே எல்லா மதம் ஜாதி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க. அதனால் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைய வழி தேடுகிறார்கள். அதற்கு இவர்கள் கோவை ஒரு தளமாக பயன்படுத்த பார்க்கிறார்கள். மோடி ரோட் ஷோ வந்தார், அந்த ரோட் ஷோவில் வந்தது பூரா நம்ம மக்கள்னு சொல்ல முடியாது. பூரா வட இந்திய மாநிலங்களில் வேலை செய்கிற தொழிலாளிகள், வட இந்திய தொழிலாளிகள் தான் நிறைய கண்ணில் தட்டுப்பட்டாங்க, அவ்வளோதான். இது பற்றி ஒரு இது கிடையாது.
மத்திய அரசினுடைய கொள்கைகளால தான் கோவை மாநகரம் தொழில் ரீதியா நல்லா இருக்கு அப்படிங்கிறார் அண்ணாமலை. உண்மையிலேயே அந்த ஃபேக்ட் உண்மைதானா?
அண்ணாமலை பாவம் ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கார், அவருக்கு கோயம்புத்தூரை பற்றி தெரியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கோவை வந்து பன்முகம் கொண்டது. அதில் பெரிய பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சிறு குறு தொழிற்சாலைகள், மற்றபடி பெரிய தொழிற்சாலைகளும் உண்டு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று ஜிஎஸ்டிக்கு முன்பு, இன்னொன்று ஜிஎஸ்டிக்கு பின்பு. ஜிஎஸ்டிக்கு பின்பு எல்லா தொழில்களும் பார்த்தீங்கன்னா தள்ளாடி கொண்டிருக்கிறது. இங்கே கோவையில் வந்து தொழில் செய்வர்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு கேள்விக்குறி. நிறைய பேர் சிறு குறு தொழிற்சாலைகள்லாம் மூடிவிட்டு வேலைக்கு செல்கிறார்கள். இதுதான் அப்பட்டமான உண்மை. இதில் இதுதான் அவங்களுடைய சாதனை.
திமுகவுடைய பெரிய பிளஸ் நீங்க எதை சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா மற்ற எல்லா தொகுதிகளையும் விட கோயம்புத்தூர்ல ஜெயிக்க வேண்டியது திமுகவுக்கு ரொம்ப அவசியமானதா மாறிடுச்சு. திமுக, அதிமுக, பாஜக மும்முனை போட்டி இந்த கோயம்புத்தூர்ல ரொம்ப டஃபா இருக்கிறது உங்களுக்கு ப்ரெஷரா இருக்கா?
எங்களுக்கு டஃப்பெல்லாம் கிடையாது. கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறோம், கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம். போகிற இடமெல்லாம் வரவேற்பு. என்ன காரணம்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர் அளித்த திட்டங்கள் எல்லாம் வந்து மக்களை சேர்ந்து இருக்கிறது. குறிப்பாக மகளிரை பார்த்துக்குங்க, மாணவ மாணவியர் பார்த்துக்குங்க, எல்லாருமே வந்து நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. திட்டங்கள் மக்களை சென்றடைந்து விட்டது. இந்த தேர்தலில் நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது மக்கள் கொடுக்கும் வரவேற்பே சாட்சி.
2019 ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவிலே ஜெயிச்ச ஒரே தொகுதி கோயம்புத்தூர் தான். ஆனா 2021 தொகுதியில சட்டமன்ற வாரியா பார்த்தோம்னா அதிமுக வலுவா இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் சொல்ல போனா முன்னாள் அமைச்சர் அவர்களுடைய ஆதரவுல கோயம்புத்தூர்ல 10 சட்டமன்ற தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்கும் போது 21 மக்களவை தொகுதியோட வாக்குகளை வச்சு பார்த்தா மக்களவை தேர்தலில் இந்த முறை டஃபா இருக்குங்கிறதான திரும்ப திரும்ப பேசுறாங்க.
சட்டசபை தேர்தல் வேறு, உள்ளாட்சி தேர்தல் வேறு. அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் 96% 96 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அதே தான் இப்போ அதே ட்ரெண்டு தான் வந்துட்டுருக்கு. மீண்டும் நாங்கள் வந்து கோவையில் வந்து கம்ஃபர்டபுள் மினிமம் ஒரு 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிப்போம்.
இந்த முறை என்ன மாதிரியான வாக்கு பெரிய விஷயங்களை கோயம்புத்தூருக்கு நீங்க வாக்குறுதியா கொடுத்துருக்கீங்க? ஏன்னா கடந்த 5 வருஷம் நீங்க தான் எம்பியா இருந்திருக்கீங்க கூட்டணியில. இந்த முறை என்ன வாக்குறுதி புதுசாக கொடுக்க போறாரு Rajkumar?
கூட்டணி கட்சியில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்த எம்பி இருந்தார். அவங்க வந்து அவங்க கட்சி பாலிசி படி தான் அவங்க நடந்துக்க முடியும். அதில் நாங்கள் தலையிட எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. நாங்கள் ஒன்றாக இருந்தோம், ஜெயிக்க வச்சோம். அப்புறம் அவங்க கட்சி பாலிசி படி நடந்தாங்க. அதில் நல்லது கெட்டது இருக்கலாம், அதை பற்றி இல்லை. ஆனால் அவர் சிறந்த முறையில் பணியாற்றினார். PR Natarajan வந்து சிறந்த முறையில் மக்களுக்கு பணியாற்றினார். இப்போ நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் வந்து அடுத்தது ஏர்போர்ட் விரிவாக்கத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் 2000 கோடி இதுக்கு ஒதுக்கீடு செய்து கொடுத்திருக்கிறார். ஆனால் மத்திய அரசாங்கத்திலிருந்து போதுமான இது கிடையாது, ஒத்துழைப்பு கிடையாது. அதே போல் மெட்ரோ ட்ரெயினை விரைவுபடுத்த வேண்டும், அந்த ப்ராஜெக்டை சீக்கிரம் அமல்படுத்த வேண்டும். அதே போல் கோவையிலிருந்து பல ஊர்களுக்கு ரயில்கள் நாங்கள் மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது, அந்த கோரிக்கை. அப்புறம் லோக்கல் ஷட்டில்னு சொல்லுவாங்க, கோவையிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு ஷட்டில் டிரான்ஸ்போர்ட் ட்ரெயின் கேட்குறாங்க. இவற்றை எல்லாம் நாங்கள் வந்து கொண்டு வரதுக்கு கடும் முயற்சி எடுப்போம்.
சென்னை வந்து திமுகவோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா தொகுதிகள்லையும் வந்து எல்லா தேர்தல்கள்லையும் பெரிய அளவுல ஜெயிக்குது. ஆனா கோவை திமுக கோட்டைன்னு எப்படி சொல்ல போறீங்க? இது வெறும் தேர்தல் வெற்றி ஒரு தொகுதியோட முடியுமா? இல்ல கோவைங்கிறது திரும்ப திரும்ப அதிமுக பாஜகவோட பேரா இருக்குமா? ஒரு கோவையோட மண்ணின் மைந்தரா கோவையோட திமுக கோவையை திமுக கோட்டையை மாத்துறதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க சார்?
கோவையில் வந்து திமுக எப்பவுமே வந்து நல்லா தான் இருக்குது, அது கோட்டை தான். ஏதோ ஒரு சில காரணங்களால் வந்து போன முறை சட்டசபை தேர்தலில் வந்து அவர் இங்கே வந்து எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் தேர்வாகாமல் போய்விட்டது. ஆனால் அதான் திருப்பி சொல்ல பாருங்க, உள்ளாட்சியில் 96 சீட்டு ஜெயித்தோம். அது எப்படி? அது கோட்டையாக இருக்கிறனால தான். அதே தான் இப்போ. அப்புறம் நாங்கள் கூட்டணி வலுவாக இருக்கோம். கூட்டணிக்குள்ளே பாருங்கள், இப்போது சிட்டிங் சீட்டு அவர்கள் எங்களுக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சிட்டிங் சீட்டு திண்டுக்கெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தோம். இது இணக்கமான ஒரு முடிவு, எந்தவித ஒரு குறைபாடும் இல்லை. இந்த கூட்டணி எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம்.
இல்ல, ஒரு கூட்டணிக்கு ஒரு திண்டுக்கல் மாதிரியான எளிதான தொகுதியை கூட்டணி கட்சி கொடுத்துட்டு கோவை மாதிரியான டஃப்பான தொகுதியை திமுக எடுத்திருக்குதுங்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்லயே கோவை டஃப்ங்கிற ஒரு அர்த்தம் வருது இல்ல சார்?
கோவை டஃப்பே கிடையாது. யார் சொன்னா டஃப்னு? யாரோ இங்கே வந்து கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காகத்தான் இந்த தடவை முதலமைச்சர் வந்து உதயசூரியன் நிற்கும் அப்படின்னு சொன்னார். இல்லாட்டி நாங்கள் தாராளமாக கூட்டணி கொடுத்துருப்போம். ஏன்னா எல்லாம் கூட்டணி கேட்டவங்களுக்கு கேட்டதை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த முறை அதெல்லாம் வெறும் மாயை. அவர்கள் சொல்வது கோட்டை என்பதெல்லாம் ஒரு கட்டுக்கதைங்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த தடவை உதயசூரியன் முதலமைச்சர்கிட்ட கேட்டு வாங்கணும்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி களத்தில் இல்லாதது உங்களுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
செந்தில் பாலாஜி வந்து ஒரு சிறந்த ஒரு அரசியல் என்னன்னு சொல்றது, ஒரு நிர்வாகத்தில் இருக்கிறவர். அவர் இல்லாதது வந்து ஒரு குறைதான். மற்றபடி பணிகள் தொய்வில்லாமல் போய்கொண்டிருக்கிறது.
திமுக தலைமையோட சப்போர்ட் எப்படி இருக்கு சார் உங்களுக்கு? இந்த மண்டல இந்த தொகுதியோட பொறுப்பாளரா டிஆர்பி ராஜா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. கூட்டணி கட்சிகளுடைய வரவேற்பு எப்படி இருக்கு?
கூட்டணி கட்சிகள் வரவேற்பார். என் கூட நிற்கிறது பூரா கூட்டணி கட்சி வரவேற்பு கொடுக்கிறார்கள். காலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் கூட்டணி கட்சி நண்பர்கள் அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். தெரு தெருவாக வர்றாங்க. அது போக எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் எந்தவித குறைபாடும் இல்லை. எங்கள் மேலிடத்திலிருந்து கோயம்புத்தூரை நல்லா பார்த்துக்கிறாங்க. எதுவும் பிரச்சனை இல்லாமல் நல்ல முறையாக பிரச்சாரம் செய்து போய்
தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு? உங்களுடைய பிரச்சாரங்களுக்கு ஏதாவது கெடுபிடி விதிக்கிறாங்களா?
யாருக்கும் எந்த கெடுபடியும் கிடையாது. நாங்களும் சட்டத்தை மீறுவதில்லை. அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பணிகளில் குறுக்கீடு செய்வதில்லை.
Coimbatore எம்பி நீங்க தான் இல்லையா?
அது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. உறுதியாக நாங்கள் ஜெயிப்போம்.
நன்றி சார்.